Hi friends, welcome to Asif YouTube channel. இன்றைக்கி உடச்ச கடலையும் கடல மாவும் சேர்த்து வடை செஞ்சு தயிர் வடை செய்யலாம் வாங்க. பாருங்கள், மாவு கடல மாவும் உடச்ச கடல மாவும் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, மிளகுத்தூள், உப்பு, இட்லி சோடா மாவு சேர்த்து இது தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கணுங்க. இட்லி சோடா மாவு போட்டால் தான் நல்லா பஞ்சு போல் வடை வரும். இந்த மாதிரி பாருங்கள், இது கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சிட்ட பிறகு மாவு கொஞ்சம் நல்லா ஊறட்டும், ஒரு பத்து நிமிஷம் வச்சிடுங்க. இப்போ பாருங்கள், கட்டியாக தயிர் எடுத்திருக்கேன். தயிர் நல்லா இந்த மாதிரி கடைஞ்சிட்டு இந்த தயிரில் இப்போ நாங்கள் பச்சை மிளகா பேஸ்ட்டு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிரில் வாங்க பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு தவாவில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் நாங்கள் இப்போது இந்த தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மசாலா போட்டு, அது ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். பாருங்கள், மாவு நல்லா ஊறிடுச்சு. புசு புசு நான் வடை வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை. செஞ்சு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் மீடியம் சைஸில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கணும். உங்கள் கடையில் கூட போட்டு வறுக்கலாம். நான் வந்து தவாவில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வடை போட்டு எடுத்துக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உளுந்து வடை தான் தயிரில் போட்டு சாப்பிட்ருப்பீங்க. இந்த வடை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. பாருங்கள், திருப்பி போட்டுக்கலாம். செம்மையாக இருக்குங்க. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி வடை கொடுத்தீங்கன்னா. இதில் வந்து மசாலா டேஸ்ட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, கரம் மசாலா டேஸ்ட்டு, அதுலேயும் இந்த தயிரில் போட்டு ஊறி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு முறை சாப்பிட்டிங்கன்னா அதையே விரும்புவீங்க. இந்த மாதிரி வடை போட்டு எடுத்துக்கணும். கொஞ்சம் வடை ஆறின பிறகு நாங்கள் தயிர் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதில் இப்போ வடை போட்டு ஊற விட்டுடலாம். கொஞ்சம் தயிர் தண்ணியாக கலந்துக்குங்க, அப்போ தான் வடை ஊறத்துக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக வேணாம், பார்க்கறதுக்கு மீடியமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஊறின பிறகு. இப்போது நாங்கள் தாளித்து போ போட்டுக்கலாம். தாளி அதே கடையில் தாளிக்க தேவையான பொருட்கள் கடுகு, சீரகம், ரெண்டு நாலஞ்சு காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு இப்போ அந்த தயிர் வடையில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. அந்த தயிரில் ஊறி அந்த மசாலா அந்த வடை கரம் மசாலா கொடுத்துருக்கோம் அந்த வடையில். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.